குரோம்பேட்டை வாக்கு எண்ணும் மையத்தில் போலீசார் மற்றும் அதிகாரிகளுடன் பத்திரிகையாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்றம் 6 தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணும் பணி குரோம்பேட்டை MIT கல்லூரி வளாகத்தில் காலை 8 மணி அளவில் தொடங்கியது. இந்நிலையில் தற்போது மூன்றாவது சுற்று எண்ணப்பட்டு வரும் நிலையில் முதல் இரண்டு சுற்றுகளுக்கான வாக்கு முடிவுகள் வெளியிடப்படாமல் தாமதமானது. மேலும் பத்திரிகையாளர்களை அறையில் வைத்து பூட்டிய அதிகாரிகள் வாக்கு எண்ணும் மையத்திலும் அனுமதிக்காமல் அலைக்கழித்தனர். மேலும் சில பத்திரிகையாளர்களை இயற்கை உபாதைகள் கழிப்பதற்கும் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் தடுத்து நிறுத்தியதால் ஆத்திரமடைந்த பத்திரிகையாளர்கள் போலீசார் மற்றும் அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்பு அதிகாரிகள் சமாதானப்படுத்தியதால் கலைந்து சென்றனர்.
ஏசி கேட்டு வா, பிசி கேட்டு வானா எப்படி அதுக்கு சொல்லு பார்க்கலாம். போகிறதுல பாத்ரூமுக்கு தூக்கிட்டு போய் வரணுமா? பிசிலாம் போய் கேட்கணுமா? அவர் சொல்றாரு, அவங்க போய் கேட்டு வரணுமா? இந்த பக்கத்தில் போகிறது
தகவலும் தெரியல, ஒன்றும் தெரியல. சும்மா டிவி பார்த்து சோறுங்க வந்தா அவங்க வீட்டில் வந்துருவாங்க.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.